நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. நீதிமொழிகள் 3:7. ஸோ இதில் ஏன் வந்து சொல்லியிருக்கு நீ உன்னை ஞானி நீ எண்ணாதன்னு ஏன் சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு கீழே கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. தீமை அப்படிங்கிறது என்னது? பாவம். பாவத்தை விட்டு விலகு அப்படின்ட்டு இதில் வந்துட்டு சொல்லியிருக்கு. அப்போனா அதில் ஞானம் அப்படின்ட்டு சொல்லியிருக்குன்னா அது கண்டிப்பாக ஏதோ சம்திங் ராங், அது ஞானம் இல்லை, அது பாவம் அப்படின்ட்டு இதை சுட்டி காட்டுது. அப்போ நம்மளாம் அநேக பேர் நம்ம வந்துட்டு ஞானம்னு நம்ம நினைக்கிறது நிறைய வந்து எப்படி இருக்குமா? பாவமாக இருக்கும், ரைட்? ஸோ நம்ம ஆண்டவருக்கு பிள்ளைங்க, நம்ம ஏசப்பா பிள்ளைங்க அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். நம்மக்கிட்ட இது ஞானம் அப்படின்னு நினச்சிக்கிறோம், ரைட்? ஸோ அந்த ஞானம் நினைக்கிறது நிறையா பாவம் அப்படின்ட்டு ஆண்டவர் வந்து சொல்கிறார் இந்த வசனத்தின் மூலம். நம்ம முதலாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நான் உலக பிரகாரமாக உள்ள எந்த ஞானத்தையும் பற்றி நான் பேசலை, ரைட்? ஸோ நம்ம பரத்திலிருந்து வருகின்ற ஞானம் எப்படிப்பட்டதாக இருக்குமா தெரியுமா? முதலாவது சுத்தமுள்ளதாயும் அப்படின்ட்டு வேதத்தில் சொல்லியிருக்கு யாக்கோபுல. ஸோ அப்போ சுத்தம் உள்ளதாயும் அப்படின்னா அதில் என்ன இல்லை? கள்ளம் இல்லை, கபடு இல்லை, பொய் இல்லை, புரட்டு இல்லை, சூது இல்லை, சதி இல்லை, சூழ்ச்சி இல்லை, தந்திரம் இல்லை, எதுவுமே இல்லை. அது சுத்தமுள்ளதாக இருக்கு, சுத்தமுள்ள ஞானம் அப்படின்னு சொல்லியிருக்கு, ரைட்? ஸோ அப்போ நமக்குள்ள எப்படி இருக்கு? நமக்குள்ள கள்ளம், கபடம், சூது, சதி, சூழ்ச்சி, தந்திரம், பிளான், ட்ரிக்கிங், கன்னிங், ஸ்மார்ட் இதெல்லாம் இருக்கா? ஸோ அப்போ இதை வந்து நம்ம ஞானம் அப்படின்னு நம்ம எண்ணிக்கொள்கிறோம். நிறைய பேர் எண்ணிக்கொள்கிறோம். ஆனால் இது ஞானம் இல்லை, ஞானம் இல்லை. ஸோ ஒருத்தன்ட்ட திடீர்னு ஒரு பொய்யை சொல்லி நம்ம வந்துட்டு எஸ்கேப் ஆகிறோம். இது ஞானமா? நோ, இது ஞானம் இல்லை. ஸோ ஏதோ ஒன்று ஒரு விஷயம் நம்ம எஸ்கேப் ஆகிறதுக்காக அந்த டைம் என்ன பண்ணுறோம்? ஒரு பொய் சொல்கிறோம். இது ஞானமா? வேதத்தின்படி இது ஞானம் இல்லை. அதை தான் என்ன சொல்றோம், ஞானம் இல்லைப்பா, இது தீமை விட்டு விலகு. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஞானம் அப்படிங்கிறது என்ன? அது சுத்தமுள்ளதாக இருக்கும். பரத்திலிருந்து வருகின்ற மெய்யான ஞானம் எப்படி இருக்குமா? அது சுத்தமுள்ளதாக இருக்குமா. அதுல வந்து எந்த சூழ்ச்சியும் கள்ளமோ கபடம் பொய்யோ புரட்டுமோ இல்லை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சர்ப்பம் தந்திரம் உள்ளதா இருந்திருக்கு, ரைட்? ஸோ அந்த தந்திரம் உள்ள அந்த சர்ப்பம் வந்துட்டு ஏவாள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குது. தோட்டத்தில் உள்ள கனிகள் எல்லாம் புசிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா? போட்டு வாங்குது. சரி, என்ன பண்ணுது? உண்மையை அறியறதுக்காக ஒரு கொஸ்டின் கேட்குது. எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா? அது உடனே இவன் சொல்றேன், இல்லை எல்லாம் சாப்பிடலாம், ஆனால் ஒன்றே ஒன்று அப்படின்னு உண்மையை கொட்டுறான். ஸோ அப்போ கபடற்றவர்கள்ட்ட இருந்து ஒரு உண்மையை வாங்குறதுக்காக இந்த சர்ப்பம், இந்த தந்திரம் உள்ள அந்த பிசாசு, இந்த தந்திர குணம் பிடிச்சது என்ன பண்ணுது? ஒரு கொஸ்டின் கேட்குது, போட்டு வாங்குறதுக்காக, உண்மையை அறியறதுக்கு. அப்போ இது ஞானமா? இது தேவன்கிட்ட இருந்து வருகின்ற ஒரு ஞானமா? இல்லை, பிசாசு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தந்திர குணம். இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஆண்டோருக்கு பிள்ளைங்க கிட்ட இருந்து அப்படின்னா இது பாவம், இதை விட்டு விலகு அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றார், ரைட்? இது கபடு, கள்ளங்கபடு. நீங்க பாத்தீங்களா, இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க பலுகி பெருகிட்டு இருக்காங்க எகிப்து தேசத்துல. அவங்கள அறியாத ஒரு ராஜா வரார், ஒரு பார்வோன். ஸோ அவங்க பலுகி பெருகிறத பார்த்து அவன் என்ன பண்றான், ஐயோ இவங்க பலுகி பெறுறாங்க, நம்மளோட பெருகி போயிட்டு இருக்காங்க, ஸோ அப்போ நம்ம ஒரு உபாய தந்திரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தந்திரம் பண்ணி தான் அவங்கள என்ன பண்றான், பிளான் பண்ணி ஒடுக்குறான். அப்போ அந்த தந்திரம் அது அவனை பொறுத்தவரை அது ஞானம், ரைட்? ஸோ அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, ஒரு சதி, ஒரு சூழ்ச்சி, இன்னொருத்தனை ஒடுக்குறது. அப்போ ஒரு பாவம். ஸோ அப்போ அது என்னது, பாவம், ரைட்? ஸோ இதெல்லாம் வந்து ஆண்டவருக்கு பார்வையில் இது என்னது, ஞானம் அல்ல. ஒருவேளை நம்ம இப்படிப்பட்டவங்களா நம்ம இருக்கிறோம் அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னை ஞானின்னு எண்ணாத, இது பாவம், கர்த்தருக்கு பயந்து நீ தீமையை விட்டு விலகு அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. சரியா? ஸோ ஆண்டவர் சொல்றாரு, நீங்க நீதிமொழிகள் 24:8 சொல்லுவாங்க, என்ன, தீவினை செய்ய உபாயம் செய்கிறவனே துஷ்டன் என்னப்படுவான். உபாயம், பிளான். சரி, இன்னொருத்தனை கெடுக்கணும், இன்னொருத்தனுக்கு தீங்கு செய்யணும்னு என்ன பண்றான், ஒரு அழகான ஒரு தந்திரமான ஒரு பிளான் போடுறான். இதுக்கு நீங்க வந்து பார்வோனை எக்ஸாம்பிளுக்கு நீங்க எடுத்துக்கலாம். அவன் என்ன பண்றான், பிளான் பண்றான். பிளான் பண்ணி தந்திரம் பண்ணி என்ன பண்றான், அடுத்தவனை கெடுக்கிறான். ஸோ இதெல்லாம் நீங்க ஞானம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது கர்த்தருடைய பார்வையில பாவம். இதெல்லாம் ஞானம் அல்ல, இதெல்லாம் பாவம். நீ ஒருத்தன்ட்ட இருந்து அந்த டைம்ல நீ வந்து ஷார்ட் டைம்ல நீ எஸ்கேப் ஆகுறதுக்காக ஒரு பொய் சொல்றேன்னா இது வந்து ஞானம் இல்லை, இது பாவம். இதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு பாவம் அப்படின்னு சொல்ற. அதான் சொல்றாரு ஆண்டவர். ஒருவேளை நீ ஆண்டவருக்கு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட குணங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் உன்கிட்ட இருக்குதா, நீ உன்னை ஞானி நீ எண்ணாத. நான் பெரிய ஸ்மார்ட், நான் ரொம்ப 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 இன்டெலிஜென்ட், ஆண்டவருடைய ஞானம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு நீ நினைக்காத. நீ உன்னை ஞானி நீ எண்ணாத, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு அப்படின்னு ஆண்டவர் வந்துட்டு இந்த வசனத்தின் மூலம் நம்ம கூட பேசுறார், சொல்றார். ஓகேவா? நான் கூகுளில் போய் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், கிளவர்னஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா, அந்த கிளவர்னஸ் எதுக்கு அப்படின்னு, கிளவர்னஸ் அப்படிங்கிறது விஸ்டமா வைஸா அப்படின்னு பார்த்தா கிளவர்னஸ் is not wise அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. அது விஸ்டம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகே, ஸோ கிளவர்னஸ்க்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, can be focused on solving immediate problem or achieving a short term goal. Short term கோலை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காகவும் ஒரு ப்ராப்ளத்தை இமீடியட்டாக சால்வ் பண்ணுறதுக்காக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் என்னது இந்த கிளவர்னஸ் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதெல்லாம் என்னது, ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் உங்களுக்கு வந்து ஒரு கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காக இந்த கிளவர்னஸ், இந்த தந்திரம், இதெல்லாம், இந்த சூழ்ச்சி, இந்த சதி, இந்த பிளான், இந்த ட்ரிக், இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஞானம் கிடையாது. This is not wiseness. Okay, இது வந்து மெய்யான ஞானம் கிடையாது, இது விஸ்டம் கிடையாது அப்படின்ட்டு அதுலேயே சொல்லியிருக்கு. சரி, ஓகே, விஸ்டம்க்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, often involves long term planning and understanding the consequence of action. இதில் வந்து என்ன லாங் டேர்ம் பிளானிங். ஸோ அப்போ அந்த மெய்யான ஞானம் வந்து யார்கிட்ட இருக்குது அப்படின்னா ஏசப்பா கிட்டே இருக்குது. வானத்தையும் பூமியும் படைச்சவருங்க.
வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், வானத்துல இருக்க நட்சத்திரங்கள், இன்னும் பாருங்க சூரியன், சந்திரன், இதெல்லாம் படைக்கிறதுக்கு அவர்கிட்ட இருக்க அந்த ஞானம் வந்துட்டு எப்படிப்பட்ட ஒரு ஞானம். எல்லாத்துக்கும் ஒரு காலகட்டத்தை ஆண்டவர் வச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் அவர் படைச்சிருக்காருன்னா அது ஒரு நாள் என்னாகும், அதுக்கு ஒரு முடிவும் உண்டு பண்ணி வச்சிருக்கிறாரு. இவ்வளோ நாள் அது இப்போ பாரு பூமியை படைச்சு வச்சிருக்கிறாரு. அது கரெக்டாக அந்த லைன்ல என்ன பண்ணிட்டு இருக்கு, ஓடிட்டே இருக்கு, சுத்தி சுத்தி ஓடிட்டு இருக்கு. இது ஒரு நாள் வந்துட்டு இந்த பூமி வெந்து உருகி போகும்னு சொல்லியிருக்கு. அப்ப இந்த பூமி ஒரு நாள் அழியுங்கிறது சொல்லி வச்சிருக்காரு. ஸோ அவர்கிட்ட இருக்கிற அந்த ஞானம் வந்துட்டு ஒரு லாங் டேர்ம் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம ஒவ்வொருவருடைய நம்மளை படைச்சு வச்சிருக்காருல்ல, நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காராம். ஸோ அந்த பிளான் நமக்கு தெரியாது, ரைட்? நம்ம எப்போ ஆண்டவருடைய பிள்ளைங்களா மாறுறோமோ அந்த பிளான் நமக்கு ஆண்டவர் நமக்கு நம்மளை குறித்து ஆண்டவர் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஸோ அப்போ நம்ம சுயத்தினால நம்ம ஓடக்கூடாதுன்னு அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னை ஞானி நினைக்காதன்னு சொல்றாரு. ஒருவேளை நீங்க வந்து என்ன நான் ரொம்ப ஞானவான, நான் ரொம்ப ஞானவான் அப்படின்ட்டு நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, அப்படி சொல்ற நீங்க ஆண்டவருடைய ஞானம் எனக்கு இருக்கு, பரிசுத்தாவியானவர் என்கிட்ட இருக்காரு, நானும் ஒரு ஜெபிக்கிற பிள்ளை, நான் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் உங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னா இது வந்து உங்ககிட்ட ஆண்டவர் கொடுத்த ஞானம் கிடையாது, தேவன்கிட்ட இருந்து வந்த ஞானம் கிடையாது. ஓகே, ஸோ இது ஞானம் இல்லை, இது பாவம் அப்படின்னு ஆண்டவர் சுட்டி காட்டுறாரு. ஸோ ஒருவேளை இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்குள்ள இருக்குது, இதை நீங்க ஞானம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இது பாவம் அப்படின்னு சொல்ற இதை விட்டு நம்ம விலகணும். ஓகே, ஒருவேளை இப்படிப்பட்ட நீங்க வந்து இதெல்லாம் வந்துட்டு ஒருவேளை தெரியாம நீங்க வந்து இதெல்லாம் வந்து ஞானம் நினைச்சு நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா இதெல்லாம் பாவம்னு ஆண்டவர் சுட்டி காட்டுறாரு. இதை கண்டிப்பா நம்ம விட்டு விலகி நம்ம மனம் திரும்பணும் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு. சார் கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.